வணக்கம். இன்று காலை பத்து மணி அளவில் பெருநகர சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி நான்காவது வட்டம் கவுன்சிலர் விமலா கர்ணா தலைமையில் ஈச்சம்பாக்கம் அலுவலகத்தில் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டது. சென்னை நீலாங்கரை அடுத்த ஈச்சம்பாக்கத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி நான்காவது வார்டில் இன்று காலை பத்து மணி அளவில் பெருநகர சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி நான்காவது வார்டு அலுவலகத்தில் நூற்றி தொன்னூற்றி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கர்ணா அவர்கள் தலைமையில் ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டது. நூற்றி தொன்னூற்றி நான்காவது வட்டக்கழக செயலாளர் கருணா, சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் கவுன்சிலர் விமலா கர்ணா அவர்கள் பொரிகடலை பை, பழங்கள் மற்றும் பரிசு பொருட்கள், கிஃப்ட் பாக்ஸ் வழங்கி கௌரவித்தார். சென்னை மாநகராட்சியில் யாரும் செய்யாத அளவில் தூய்மை பணியாளர்களுக்கு வாரி வழங்கினார். சென்னை மாநகராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் கவுன்சிலர் விமலா கர்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த பார்த்துங்க.